ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆங்கிலம் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மொத்தம் 31 நாள் கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். 4/8/2024 அமாவாசை திதி வருகிறது. 19/8/2024 பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. சனி பகவான் 3ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கார். 4ல் ராகு, 6ஆம் இடத்துல ராசிநாதன் அஞ்சிக்குடிய செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார். 7க்குடைய புதன் 8க்கு போயிட்டார். 9க்குடைய சூரியன் 15 நாள் 9ஆம் இடத்துலையும் இது 8ஆம் இடத்துலையும் அடுத்த 15 நாள் 9ஆம் இடத்துலையும் இருந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். இதை தவிர பார்த்திங்கன்னா குரு பார்வை இருக்குது. இப்படி இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை வழங்குமா? ஓரளவுக்கு கிரகங்கள் நல்ல பலனையே வாரி வழங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. ராசிநாதன் 6க்கு போயிட்டாருங்க. 6ஆம் இடத்துல 6இல் குரு ஊரில் பகை என்று சொல்வார்கள். இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அவர் 10ஆம் இடத்தை பார்க்குறார், 12ஆம் இடத்தை பார்க்குறார், 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். பெரிய அற்புதத்திலும் அற்புதம். இந்த சனி பகவான் 3ல் உபஜயஸ்தானத்தில் இருந்தவர் அவர் வக்ரம் ஆயிட்டார். அப்புறம் வக்ரம் ஆயிட்டா அவர் இது நாள் வரைக்கும் இருந்த நல்ல பலன் 3ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் நல்ல பலனை தந்து கொண்டிருந்தவர் இப்போ தரமாட்டார்.
ரெண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன பலனை தருவாரோ அந்த பலனை தான் தருவார். ஏழரை சனி நடந்தால் என்ன நடக்கும்? குடும்பஸ்தானத்தில் சனி இருந்தால் அந்த போல் பலன்களைத்தான் எதிர்பார்க்க முடியும். சனி பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்லது செஞ்சிருந்தவர் இப்போ திடுதிப்புன்னு அவர் அதற்கு மாறாக கெடுதல் தரக்கூடிய நிலையில், அதுவும் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும், உடன் பிறந்தவர்கள்கிட்ட பிரச்சனை வரும், ஸ்போர்ட்ஸு இது மாதிரி சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு அந்த நிலையில் போட்டி பொறாமைகள் வரும். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு குறுகிய தூர பிரயாணம் போகிறீங்க, அதனால் நன்மைகள் நடக்குமா? நடக்காது. போயிட்டு வந்து வேஸ்ட்டாக போச்சு அப்படின்ற மாதிரி ஆகிடும். மற்றபடி நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி நாலாம் இடத்துல ராகு இவர் நல்ல பலனை தருவாரா? அவர் பிரம்மாண்ட நாயகன்னு பேர். நல்லதும் செய்வார், கெடுதலும் செய்வார். ஏன்னா மாத்திருஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். மாத்திருஸ்தானத்தில் உட்காந்தா தாய் வழி சொந்தங்கள் பிரச்சனையாகும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். தாய் வழி சொந்தங்களும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். பின்னாடியே பார்த்திங்கன்னா அது பழுதாகி நின்றுடும். அப்புறம் பழுது பார்க்கக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும். இதெல்லாம் நடக்கும். அதே போல் அசையா சொத்துக்கள் கடகண்ணி வாடகை விட்டுருப்பீங்க. இப்போ திடீர்னு டோர் போயிடுச்சு, தாழ்பால் போயிடுச்சு, இப்போ ஃப்ளோரிங் போயிடுச்சு, கொஞ்சம் பண்ணி ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். அது உள்ளூர் கல்வியாக இருக்கலாம், வெளியூர் கல்வியாக இருக்கலாம், அதே நேரத்தில் உயர்கல்வியாக இருக்கலாம், ஆராய்ச்சி கல்வியாக கூட இருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க நல்லா படிப்பாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்வி நல்லா படிக்கக்கூடிய, அவங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாக படிக்கக்கூடிய காலம் இது. சரி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம், தாயார்னு சொன்னோம். அப்போ சுகஸ்தானம் உங்களுக்கு பிபி சுகர் எகுறும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். இந்த வீட்டுக்கு மெயின்டெனன்ஸுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு அமௌண்ட்டு ஒதுக்கி வச்சுக்கிறீங்க, அது ஒரே 4 நாளில் காலி ஆகிடும். ஏதாவது ஒன்று நீங்கள் எது ரொம்ப எசென்சியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. மற்றபடி உங்களுக்கு பிபி சுகர் எகிற ஆரம்பிக்கும், உங்களுக்கு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். இந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பார்க்குறார் அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு இப்போ போக முடியாத ஒரு நிலை ஏற்படும், தடங்கல்கள் ஏற்படும். அதனால் வீட்டில் இருந்தபடியாவது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் தீர்ப்பு உங்களுக்கு இவ்வளோ நாளாக பெண்டிங்கில் இருந்திருக்கும், இப்போ தீர்ப்புன்னு பார்த்தா தீர்ப்பு உங்கள் பக்கம் சாதகமாக வரும். அதான் 6ஆம் இடத்துல குரு இருக்கிறதுடைய ஒரு மகிமை. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 கூடையவன் 6ல் இருக்கார் செவ்வாய் அப்படின்னா பிள்ளைகள் படித்து முடித்த இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு நல்ல அற்புதமான ஒரு நிலை. அவங்க படித்த படிப்புக்கு உண்டான வேலை, வேலைக்கு உண்டான ரெவென்யூ கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணம். பிள்ளைகள் உங்களுக்கு சம்பாரித்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிள்ளைகளால் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம், அவங்க சம்பாரித்து கொண்டாந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி புதன் 8க்கு போயிட்டார். இருந்தாலும் உங்களுக்கு மறைந்த புதன் நிறைந்த தனம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் கூட யோகங்கள், வருமானம் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு நிலை. சூரியன் புதன் சேர்க்கை முதல் 15 நாள் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 9 குடையவன் 8க்கு வந்துட்டார். அப்போது தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர், தந்தைக்கு ஒரு பின்னடைவு, தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு, இப்படி தந்தை ஏதாவது சமூகத்தில் ஒரு பொறுப்பில் அங்கம் வகிப்பார், அதில் ஏதாவது ஒரு பின்னடைவோ ஒரு அவமானமோ ஏற்படலாம். 15 தேதி வரைக்கும் அப்படித்தான் இருக்குது. 15 தேதிக்கு பிறகு 9 குடையவன் 9ல் இருக்கிறதால, சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறதால தந்தையால் ஆட்சி பெறுகிறார் இல்லை, அவருடைய வீட்டுக்கு போகிறார். அப்போது உங்களுக்கு தந்தையால் யோக பாக்கியங்கள் நடக்கும், தந்தைக்கும் நல்லது நடக்கும். அதில் அரசியல்வாதிகள் முதல் 15 நாள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்த 15 நாள் அவங்களுக்கு முதல் 15 நாள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னாப்பா 8ல் வந்து மறைஞ்சிருது இல்லையா சூரியன். ஆனால் அடுத்த 15 நாள் பார்த்தீங்கன்னா சூப்பருங்க, சாதிக்க போகிறீங்க.
9 குடையவன் 9ல் அரசியல்வாதிகளுக்கு ஒரு பெரிய புதுசாக ஒரு ப்ரமோஷனோ இல்லை அவங்களுக்கு ஒரு மேலிடத்தில் செல்வாக்கு பெறக்கூடிய ஒரு நிலை மேல்மட்டத்தில். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல சலுகைகள், ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கூட கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. முதல்ல ரெவென்யூ கிடைக்குதோ இல்லையோ, ரெகக்னேஷன் கிடைக்கும். மற்றவர்களுடைய பாராட்டுதல்கள் நிர்வாகம் பாராட்டும் அப்படின்னு சொல்லலாம். இது அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்கும் சரி, அரசியல்வாதிகளுக்கும் சரி, தந்தைக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நிலை. அதில் குறிப்பாக சூரியனுடைய காரகத்துவம் பெற்ற இந்த நகை வியாபாரிகள் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 தேதிக்கு பிறகு அவங்களுக்கு ரொம்ப வியாபாரம் சூடு பிடிக்கும், ரொம்ப நல்லா போகும், எந்த குறையும் இல்லை. சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 6க்கும் 11க்கும் உடையவர். ஆனால் அவர் 10ல் இருக்கார். அப்போ கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு கூட ஒரு சிறப்பான காலம். ஆனால் சனி பார்வையில் இருக்குது, அதுதான் ஒரு மைனஸ். வேலை கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு வேறு ஒருத்தருக்கு போய் சேர்ந்துடும். இருந்த போதிலும் 10ஆம் வீட்டை குரு பார்ப்பது, சொந்தமாக தொழில் பண்ண நினைக்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் வளர்ச்சி அடையும். இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு சேரணுமோ அதில் சேருங்க, கண்டிப்பாக சேர முடியும். அதே நேரத்தில் சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். ஏற்கனவே நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னா ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர் இது எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணம். மேன்மையான ஒரு நிலை. தொழிலில் ஒரு பெரிய சம்பாத்தியம் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு நல்ல பேர், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் இது தருணம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வேலை, தொழில், உத்தியோகம் இதில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. அதில் நல்ல ஒரு லீட் லைஃப், நல்ல ஒரு அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி செலவினங்கள் ஏற்படும். 12ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் உங்களுக்கு செலவினங்கள், சுப செலவுகளே ஏற்படும். அதுவும் இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துகிட்டு போவீங்க. தனுசு ராசிக்கும் 5 நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. ஆரம்பத்தில் 3, 4, 5, மாத கடைசியில் 30, 31. இந்த 5 நாள் சந்திராஷ்டம நாளில் எச்சரிக்கையாக சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள்.
வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதால நல்ல பண வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் இதனால் வரைக்கும் தடைப்பட்டிருக்கும். இப்போ அதெல்லாம் எடுத்து செய்யணும்னு யோசனை பண்ணுவீங்க. அப்படி பண வரவு அதிகரிக்கும், உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் உயரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 4ல் ராகு இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு வாங்குறது போன்றவை வாங்கி தரும். அது உங்கள் எஸ்டிமேஷனை தாண்டி வாங்கி கொடுக்கும். நீங்கள் ஒரு 50 லட்ச ரூபாயில் வீடு வாங்கணும்னு வச்சா அது கட்சியில் ஒரு 80 லட்ச ரூபாயில் போய் நிற்கும். அதனால் உங்கள் சக்திக்கு மீறி உங்கள் கடனை அதிகரிச்சுக்காதீங்க. ஏன்னா ராகு அந்த பலனை தருவார். கேட்குற இடத்துல கடனை வாங்கி கொடுத்துருவார். அதனால் சமாளிக்கணும் இல்லையா? மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. தனுர் ராசி அன்பர்களுக்கு சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், குடும்பம் நிம்மதியாக இருக்கும், தொழில் உத்தியோகத்தில் மன நிறைவு ஏற்படும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.